அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில kanni rasiக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பது பற்றி பொது பலனாக பார்க்கலாம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட பலன் வந்து நம்ம பொது வீடியோவாக போட்டிருக்கிறோம், பாருங்க. ஜனவரி மாதம் எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல நம்ம வந்து துணிந்து ஈடுபட்டால் வெற்றி கிடைக்கும் என்பதற்கான கைடன்ஸ் தான் இந்த பதிவு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாகவே இருக்கும். நீங்க வந்து பாசிட்டிவா நினைச்சிட்டு போனீங்கன்னா நெகட்டிவா நடக்கும். நீங்க நெகட்டிவா நினைச்சுக்கிட்டு போனீங்கன்னா பாசிட்டிவா முடியும். அதுதான் இந்த மாதத்தோட முக்கியமான சூட்சமம். இதை பயன்படுத்தி இந்த மாதத்தை நீங்க வெற்றிகரமாக சமாளிக்கலாம், வெற்றிகரமாக கடக்கலாம். வருடங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு. ஆனா வாழ்க்கை தான் மாறுறதில்லை பெரும்பாலானோருக்கு. என்ன காரணம்? அதுதான் நம்ம வாங்கி வந்த வரம். இந்த kanni rasi என்பது புதனின் ஆட்சி வீடு. ஸோ புதனின் கர்மா உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா வந்து ஆசிரியர் பணி, டெலிகம்யூனிகேஷன், அதே போல மீடியா துறை, கம்ப்யூட்டர், அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் போன்ற துறைகள்ல நீங்க இருப்பீங்க. இந்த kanni rasiயை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விஷயத்திலும் இரட்டை மனம். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்கேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று. அப்படிதான் பெரும்பாலானோட குடும்ப வாழ்க்கையிலே இருக்கு. கணவன் மனைவிக்குள்ளான உறவுகள் ஏதோ ஒரு வகையில லவ் பண்றீங்க, காதலிக்கிறீங்க. காதல் இருக்கிறவங்களுக்கு கூட நினைச்சு வாழ்றதுக்கு ஒரு மனசும் மறந்து வாழ்றதுக்கு ஒரு மனசும் தேவைன்னு தான் நீங்க நினைப்பீங்க. ரெண்டு மனசு இறைவன் வந்து kanni rasi கொடுத்துருக்கிறான். ஒண்ணு இதுல போலாம், இதுல போக வேணாம் அப்படின்னு மாறி மாறி வர்றதுனாலதான் நிறைய பிரச்சனைகளே குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இப்படி வர்றதுக்கு ஆண்மை இதுதான். இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து ஜனவரி மாதத்தின் கிரக நிலைகள் நான் போட்டிருக்கிறேன், இந்த சார்ட் பார்க்கலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ராசியாதிபதியாக kanni rasi என்பது இதுதான். இங்க கேது இருக்கு, சித்திரை நட்சத்திரத்துல கேது இருக்கு பாருங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆன்மீக விஷயத்தில் ஈடுபாடு, கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை அந்த ஜனவரி மாசம் ஏற்படும். குழப்பங்கள் ஆனா இருக்கும், கோபமும் இருக்கும். கோபம், டென்ஷனை இந்த மாசத்தை பொறுத்தவரை நீங்க குறைச்சிக்கணும் முக்கியமா. மற்றபடி உத்திரம் நட்சத்திரம், அதே போல அஸ்தம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த மாதிரியான குழப்பங்களும் டென்ஷனும் இந்த மாசத்தை பொறுத்தவரை இருக்காது. அதே சமயத்துல இந்த ராசியாதிபதியாக வரக்கூடிய புதன் மூணாம் பாவகத்துல இருக்கிறாரு. செவ்வாயோட வீட்டுல இருக்கிறாரு, ஆனா சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. அதாவது ஏழாம் தேதி வரலும், ஜனவரி ஏழாம் தேதி வரை நீங்க வந்து சொல்ல போனா நிறைய எஃபோர்ட் போடுவீங்க. மூன்றாம் பாவகத்துல ராசியாதிபதி இருக்கும்போது நிறைய தன் முயற்சிகளை செய்வீங்க. அது வந்து எல்லா வகையிலையுமே சொல்லலாம். அதாவது குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கு தீர்வு காண்றதுக்காக போராடுவீங்க, சில தீர்வுகளும் காண்பீங்க. ஆனா புதிய பிரச்சனை ஒண்ணு முளைக்கும், அதாங்க பிரச்சனையே. அதே போல மூணாம் பாவகத்துல புதன் இருக்கும்போது வேலை விஷயமா அலையிறீங்க, வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அல்லது செய்யக்கூடிய தொழில்ல இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்ட்டு புதிய புதிய ஐடியாக்கள்லாம் நீங்க செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு அந்த புதிய ஐடியாவும் வரும். ஒரு புதுசா திடீர்னு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் வரும். ஏன்னா சனி வந்து தெளிவா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது தொழில் வேலை ரீதியாக கடுமையான முயற்சிகளை எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகுமா? அதுதான் எங்க கேள்வி. நிறைய முயற்சி நான் எடுத்துட்டு தான் இருக்கிறேன் வாழ்க்கையில, வேலை தேடிட்டு தான் இருக்கிறோம், வேலை கிடைக்கல, வேலை போயிடுச்சு, அல்லது இருக்கிற வேலையில பிரச்சனையா இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பா அந்த முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும் மாதத்தோட பிற்பகுதியில. இந்த சூரியன் பாத்தீங்கன்னாக்க உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். விரையாதிபதியாக வரக்கூடிய சூரியன் நாலாம் பாவகம். இந்த நாலாம் பாவகம் என்பது என்னங்க? சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், வீடு, வாகனம், வண்டி இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம். ஒருத்தரோட ஒழுக்கம், அதே போல ஒருத்தருடைய உறவுகள், இதெல்லாமே குறிக்கக்கூடிய இடம். இந்த நாலாம் பாவகத்துல சூரியன் இருக்கும்போது இந்த அமைப்புகள் எல்லாம் பிரச்சனைகள் வருதுன்னு அர்த்தம். குறிப்பா சில பேருக்குலாம் வீடு மாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வாகனத்துல செலவுகள், வாகனத்துல பழுது, வாகன செலவு அதிகமாக ஏற்படும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஏன்னா சூரியன் மட்டும் இருந்தா பரவாயில்ல, செவ்வாயும் இருக்கு நாலாம் இடத்துல. எட்டுக்குரியவன் செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கும்போது சொத்துக்கள், வீடு தொடர்பான சில பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொடங்கும். புதிதாக சொத்து வாங்குறத இந்த ஒரு நாலு மாசத்துக்கு தள்ளி வைங்க, ஏப்ரல் முடிகிற வரலும். அல்லது புதிய வீடு வாங்குறதையும் அதே மாதிரிதான் சொல்றேன். மொத்தத்துல இதுல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒருத்தரை நம்பி பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா இனிமேல் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படின்றத பார்க்கணும். குறிப்பா வந்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டோ அல்லது வேற யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து வாங்கிக்கலாம்னோ இந்த காலகட்டத்துல போனீங்கன்னாக்க பண இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சொத்துக்கள் வாங்கும் போது கூட சரி, அல்லது வாகனம் வாங்குறீங்கன்னா கூட ஒண்ணுக்கு ஆயிரம் முறை யோசிங்க. ஆனா இப்போதைக்கு வாங்காதீங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸ். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது இதெல்லாம் பிரச்சனை ஏற்படுத்துவார். செவ்வாயும் சேர்ந்து இருக்கு, எட்டுக்குரியவன் நஷ்டத்தை ஏற்படுத்துவார். தாயாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். உங்களின் உடல்நலன் கவனம் செலுத்திங்க. குறிப்பா ஆசனவாய் பிரச்சனைகள், மலச்சிக்கல், அதே போல கை கால் மூட்டுக்கள் வலிக்கிறது, சளி தொந்தரவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால ஸோ அதனால வந்து உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்திக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கூடுதல் கவனம் செலுத்திக்கணும். உறவுகளோட பகை முக்கியமா, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பா யாருடைய உறவுகள்னா வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில பகை ஏற்படும்.
இந்த காலகட்டத்தில் நீங்க சைலண்டா இருந்தீங்கன்னா கூட சில பிரச்சனைக்கு தீர்வுகளையும் காண்பீங்க. இந்த நாலாம் இடத்துல சூரியன் உங்களை சுத்தி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதுக்கான தீர்வுகளையும் காண்பீங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய முயற்சிகள் செய்வீங்க. முதல் பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா அப் டு இந்த சூரியன் நாலாம் இடத்துல ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரலும் இருக்கு. ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஐந்தாம் பாவகத்துக்கு சூரியன் போயிடுறாரு. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்க ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனும் வந்துருவாரு. மேலும் இங்க புதனும் இருக்கும். ஆனா செவ்வாய் வந்து நாலாம் பாவகத்திலேயே தான் இருக்கும். ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்க இந்த முதல் பகுதியில வந்து ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, பிஸ்னஸ்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க, சேல்ஸ் பண்ண காசு கையில வர்றதுல இழுபறியா இருக்கும். அல்லது யாராவது கடன் கேட்டிருக்கீங்க, அந்த கடன் கைக்கு வர்றதுல இழுபறியா இருக்கும். அதாவது கடின உழைப்பு செய்தும் கடின முயற்சிகள் செய்தும் பணம் பெறுவதில் அதுல கொஞ்சம் வந்து தடங்கள் இருக்கும், அல்லது நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதுதான் முக்கியமான விஷயம். லாபமற்ற விஷயத்தில் ஈடுபட்டு நஷ்டமாகவோ அல்லது அந்த பணம் கைக்கு வர்றதுல டிலே ஆகிறதோ இருக்கும். குறிப்பா விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அது எந்தெந்த வகையிலன்னு சொல்லியிருக்கிறேன். தாயார் வகையில, வண்டி வாகனம், வீடு, சொத்து, உறவுகள் வகையில. சில பேருக்குலாம் வந்து உறவுகளோட பகையே வராது. ஆனா உறவுகள் வந்து உங்களை தேடி வந்து நிறைய பேர் வீட்டுல இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த வகையிலையும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் உண்டு. அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த புதனை பொறுத்தவரையிலும் ஜனவரி ஏழாம் தேதியில இருந்து நாலாம் பாவகத்துக்கு வராரு. மேலும் இந்த செவ்வாயும் வந்து நாலாம் பாவகத்துல இருக்கிறார் இல்லையா? இந்த செவ்வாயை பொறுத்தவரையிலும் நாலாம் பாவகத்தில் இருக்கும்போது வாழ்க்கை துணைவரோட எக்ஸ்பெக்டேஷன் மிக அதிகமாகவே இருக்கும். அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாம சில நேரங்கள்ல உங்களுக்கு சலிப்பா இருக்கும், திணறுவீங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க பொதுவாகவே இந்த நாலாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய வெள்ளமே வந்து நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். ஆனா ராசியாதிபதியாக வரக்கூடிய புதன் நாலாம் இடத்துக்கு போய் அதே போல செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறாரு. அது ஒரு நெகட்டிவ் தான். செவ்வாயும் ஆஹ் ராசியாதிபதியும் ஒன்னா சேரும் போது நல்ல புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க, அது வேற விஷயம். ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பயணங்கள் ஏற்படும். ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு பயணம் போறது, வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்க வர்றது, அல்லது இங்க இருக்கிறவங்க அங்க போறது, அந்த மாதிரி தொலைதூர பயணங்களோ அல்லது ஒரு சிறு தூர பயணங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும், அலைச்சலை கொடுக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சுக்கிரனும் சேரும் போது, சுக்கிரனும் செவ்வாயோட சேர்றார், புதனும் சேரும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பணம் வந்து நிறையவே வருங்க. அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க பொருளாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல, எதிர்பார்த்த பணம் வரும். உழைச்ச பணம் பெண்டிங்கா இருக்கு, வாங்கவே முடியல அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு வரும். அதே சமயத்துல யாருக்காவது கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா கூட முயற்சி பண்ணுங்க, கேளுங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஸோ அது வரலும் வந்து பாத்தீங்கன்னாக்க பணம் வர்றதுல தடையா இருக்கும், அல்லது நிறைய செலவுகள் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அதனால இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி மாசம் உண்மையிலேயே சூப்பர் தான். சனியை பொறுத்தவரையில ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது வேலையா இருந்தாலும் சரி, அல்லது பிசினஸ் பண்றதா இருந்தாலும் சரி, மற்றவங்களோட வேலையை சேர்த்து செய்யற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். வேலையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சனி ஆறாம் இடத்துல இருந்தா உறுதியாக வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. அது வந்து மாதத்தோட பிற்பகுதியில அமையும். ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதிக்கு மேல கண்டிப்பாக அமையும். ஏன்னா பத்துக்குரியவனாகவும் புதன் தான் வராரு. ஸோ புதனும் சுக்கிரனும் சேரும் போது தர்ம கர்மாதிபதி யோகம், செவ்வாயோடு சேரும் போது இந்த ரியல் எஸ்டேட்டு, கம்ப்யூட்டர், அதே போல மருத்துவம் சார்ந்த துறை, கட்டிடவியல், ஆடை ஆபரணம் சார்ந்த துறை, விவசாயம் சார்ந்த துறை, இவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானமும் கூடுதலாகவே கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த நேரத்துல நல்லாவே படிப்பாங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டர். பெண்களாக இருக்கீங்கன்னாக்க வாழ்க்கை துணையுடைய உறவு வகையில கருத்து வேறுபாடுகளும் மனக்கவலையும் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதே போல திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, பொதுவாகவே நாலு பிரிவு நெட்ல இருந்தாக சொத்துக்கள் வாங்குறதுனால கையிருப்பு கரையும், பணம் விரயமாகும். அது வந்து ராங் இன்வெஸ்ட்மெண்ட்டா போகும். அதுக்கப்புறம் நினைச்சு பார்த்தாக்க ஏன்டா அதை வாங்கணும்னு தோணும். அந்த மாதிரி அதனாலதான் இந்த ஏப்ரல் வரலும் இதெல்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்றது, வேற ஒண்ணும் இல்லை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எட்டுல குரு இருந்து இரண்டாம் இடத்தை பாக்குறாரு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாம் பெரிய அளவுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருக்காது மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து. அதாவது கணவன் மனைவிக்குள் நல்ல உறவு நிலையே இருந்தா கூட அந்த உறவு நிலை என்பது ஜனவரி பதினெட்டாம் தேதி வரலும் உங்களுக்கு வந்து ஒரு ஆக்சிலேஷனாவே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னாக்க, ஒண்ணு வந்து செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது, சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அங்க நம்ம நினைச்சிட்டு போவோம் தாம்பத்திய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலான்ட்டு. ஆனா அங்க போனா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும், கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அல்லது ஏதாவது ஒரு வகையில உறவுகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. உறவுகளாலேயே ஒரு தாம்பத்திய வாழ்க்கையிலும் சரி, வாழ்க்கை துணை ஒரு மேலையும் ஒரு வெறுப்போ, அல்லது சில நேரங்கள்ல பேசாமே இருக்கிற சூழ்நிலையோ, சில கருத்து வேறுபாடுகளோ எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதியர்கள் சேருவாங்களான்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் வீணானதுதான். அதே போல பெரிய அளவுக்கு பாதிப்புன்னு சொல்ல முடியாது. உறவுகளால சில சிக்கல் கணவன் மனைவிக்குள் வரும். ஆனா அது வந்து சூரியன் பெயர்ச்சிக்கு பின்பு அது நிவர்த்தி ஆயிடும், ஒன்றும் பயப்படுற அளவுக்கு இல்லை. ஆனா வாழ்க்கை துணை ஒரு வகையிலையும் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கு. அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்க பூர்த்தி செய்யணும். செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கும்போது நான் ஏழாம் இடத்தையும் பார்ப்பாரு. சோ அந்த ஏழாம் பாவகத்தையும் பார்ப்பார், பத்தாம் பாவகத்தையும் பார்ப்பார், பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள கூட அதாவது வாழ்க்கை துணை ஒரு வகையில செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணைவருக்கு நீங்க ஆடை ஆபரணம் வாங்கி கொடுக்கறதுனாலயோ அல்லது அவருக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு செலவு பண்றதுனாலயோ இப்படி ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணை ஒரு வகையில செலவுகளும் ஏற்படும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதனால உங்களுக்கு பணம் வந்து என்ன ஆகும், கையிருப்பு குறையும். இதுதான் இந்த மாதத்துல முக்கியமான விஷயம். இதெல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்திக்கணும். இந்த ராகு கேதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க, கேதுவை பொறுத்தவரை சித்திரை நட்சத்திரத்திலும் ராகுவை பொறுத்தவரை ரேவதி நட்சத்திரத்திலும் இருக்கிறார். பாதசாரங்கள் இங்க பாருங்க, வருட கிரகத்துக்கு மட்டும் எழுதி போட்டிருக்காங்க. இதுல வந்து என்னன்னாக்க ராகுவை பொறுத்தவரை ரேவதி நட்சத்திர சாரத்துல இருக்கிறதுனால, புதனுடைய சாரத்துல இருக்கிறதுனால, உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணமாகாதவர்களுக்கு வரன்கள்லாம் வரும், வரன்கள் வரும். ஆனா அதை செட் ஆகுறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். அதே போல புதிய நட்பு, புதிய உறவுகள், புதிய காதல் இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கேது பகவானை பொறுத்தவரையிலும் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறனால குழப்பங்களும் மன அழுத்தம், டென்ஷன், தூக்கம் இல்லாத சூழ்நிலை இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதே உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது இந்த விஷயத்துல. சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து. ஐந்தாம் இடத்துல சூரியன் வரும்போது பிள்ளைகள் தொடர்பாக கொஞ்சம் செலவுகள் ஆகும். அவங்களுக்கு வந்து சுப செலவுகள் கூட ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகம். பிள்ளைகள் தொடர்பாக செலவுகளாகும். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடும் சில பேருக்கு ஏற்படும். அதுதான் அந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஐந்தாம் இடத்துல சூரியன் வரும்போது. மேலும் வந்து குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வந்து அவற்றில் ஒரு தீர்வுகளும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கிடைக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். மேலும் ஐந்துக்குரிய சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்தை பார்ப்பாரு. அதனால புத்திரபாக்கியம் முயற்சி பண்ணவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் நிறைய செலவுகள் ஆகும். ஐவி இந்த மாதிரியான செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வரலாம். பௌர்ணமி அல்லது அமாவாசை நாட்கள்ல திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போய் சிவபெருமானை தரிசிச்சுட்டு அண்ணாமலையாரையும் தரிசிச்சுட்டு பொறுமையாக கிரிவலம் போயிட்டு வாங்க. சில தீர்க்க முடியாத சிக்கல்களுக்கு அங்க விடை கிடைக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.